வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. விவசாயிகளுக்கான பாரிய வேலை திட்டம் வெற்றி பெறுமா அரசின் முயற்சி? சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவன் தீ வைத்து எரிப்பு. பாடசாலை நிர்வாகம் என்ன செய்தது? நடவடிக்கை எடுத்ததா போலீஸ்? மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் கடமையேற்பு. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு விசேட அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான 2850க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 684, வடமேற்கு மாகாணத்தில் 503, மத்திய மாகாணத்தில் 373, கிழக்கு மாகாணத்தில் 339, வடக்கு மாகாணத்தில் 239, வடமத்திய மாகாணத்தில் 199, தெற்கு மாகாணத்தில் 187, ஊவா மாகாணத்தில் 185 மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக 161 என பதவிகள் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர்தரங்களில் 250 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் 130 மத்திய அரசு பணிகளிலும் 120 மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அமைப்பின்படி அந்த ஆட்சேர்ப்புகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக்கொள்வதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காத பரீட்சார்த்திகளுக்கு இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான சிறப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்கள் 2025 மார்ச் 15 சனிக்கிழமை காலை 8:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை சம்பந்தப்பட்ட பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கு தேசிய அடையாள அட்டையில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்காக மட்டுமே திறந்திருக்கும். ஆட்பதிவு திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான www.drp.gov.lk பார்வையிட்டு தொடர்புடைய கடிதத்தை பதிவிறக்கம் செய்வதற்கான வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு இன்னும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் அதிபர் அல்லது கிராம அலுவலகரால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொண்டு வர வேண்டும் என்று மேலும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் 2025 சாதாரண தர பரீட்சை மார்ச் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயிர் சேதப்படுத்தும் விலங்குகளின் கணக்கெடுப்பை சனிக்கிழமை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை விவசாய அமைச்சு எடுத்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக விநியோகிக்கப்பட்ட படிவத்தின்படி விவசாயிகள் தங்கள் சொத்துக்களினில் உள்ள விலங்குகளை எண்ண 5 நிமிடங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்தோடு விலங்கு கணக்கெடுப்பு எதிர்வரும் 15ஆம் திகதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் காலை 8:05 மணி வரை 5 நிமிடங்களில் நடத்தப்படும். சனிக்கிழமை விலங்கு கணக்கெடுப்பை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் நடத்த விவசாய அமைச்சு வளாகத்தில் ஒரு செயல்பாட்டு அறை நிறுவப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குரங்குகள், ராட்சத அணில்கள் மற்றும் மயில்கள் போன்ற பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகள் குறித்த கணக்கெடுப்பை மேற்பார்வையிட ஒரு சிறப்பு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விவசாயம், கால்நடை வளங்கள், நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சு விலங்கு கணக்கெடுப்பு தொடர்பான ஆவணங்களை அச்சிடுவதற்கு ரூபாய் 2.4 மில்லியன் செலவிடப்பட்டதாக தெரிவித்துள்ளது. நாவலப்பிட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கச் சென்ற தமிழ் மாணவனை அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவனின் கால்களை டினர் ஊத்தி சக மாணவர்கள் எரித்துள்ளதாக தெரிய வருகிறது. கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்ற குறித்த மாணவன் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகமும் போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பொலிஸ் மா அதிபராக MNS Nuwan Mendis நியமனம் பெற்றுள்ளார். நேற்று காலை வியாழக்கிழமை தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் காரிய வளாகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட அவருக்கு போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையும் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலிரத்னவின் தலைமையில் இடம்பெற்ற இப்பதவியேற்பு நிகழ்வில் மாவட்டத்தின் 15 போலீஸ் அத்தியட்சகர் நிலையங்களினதும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் உட்பட மாவட்டத்தின் பிரதான போலீஸ் அதிகாரிகளும் பங்கெடுத்திருந்தனர். மாவட்டத்தின் பிரதி போலீஸ் மா அதிபராக கடமை புரிந்த ஜகத் நிசாந்த இடமாற்றம் பெற்றுச் சென்றதை தொடர்ந்து புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பௌத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ சர்வமத ஆசீர்வாதங்களை தொடர்ந்து புதிய போலீஸ் மா அதிபர் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மத தலைவர்களின் ஆசிய உரைகளும் இடம்பெற்றது. இதுவரை தங்கள் தேசிய அடையாள அட்டை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெறாத விண்ணப்பதாரர்களுக்கு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 15ஆம் திகதி சனிக்கிழமை காலை 8:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை ஆட்பதிவாளர் திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் அல்லது காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியாவில் உள்ள கிளைகளில் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. விவசாயிகளுக்கான பாரிய வேலை திட்டம் வெற்றி பெறுமா அரசின் முயற்சி? சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவன் தீ வைத்து எரிப்பு. பாடசாலை நிர்வாகம் என்ன செய்தது? நடவடிக்கை எடுத்ததா போலீஸ்? மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் கடமையேற்பு. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு விசேட அறிவிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.